இந்த எல் அண்டு டி பைபாஸ் வந்து பாத்தீங்கன்னா கேரளாவுக்கு முக்கிய வழித்தடமா இருக்கு. இதுல இரவு நேரங்கள்ல அதிகப்படியான கனரக வாகனங்கள் சென்று வந்துட்டு இருக்கு. அந்த சூழ்நிலையில அவர்களையும் நோக்கி தான் இந்த விபச்சாரம் நடக்கிறது அப்படின்ற தகவலும் நம்மளுக்கு வந்திருக்கு. நம்ம காணொலியிலையும் இதெல்லாம் பார்க்க முடிகிறது.
இப்போ நீங்கள் விபச்சாரத்துக்கு வந்து யார் உங்களுக்கு லைசன்ஸ் கொடுத்து யார் உங்களுக்கு அவங்களுக்கு பர்மிஷன் கொடுத்தது? கவர்மெண்ட் லைசன்ஸ் கொடுத்தா இல்லை கார்பரேஷன் லைசன்ஸ் கொடுத்தா, யாராவது லைசன்ஸ் கொடுத்து ஒரு தொழில் செஞ்சால் மட்டும்தான் அது லீகல். மற்ற எல்லாமே இல்லீகல் தான். இப்போ நீங்கள் சொல்கிறக்கூடியது வந்து விபச்சாரம் அப்படிங்கிறது வந்து தவறு. விபச்சார தொழில் அப்படிங்கும்போது அது ஒரு ப்ரொஃபஷன். அந்த ப்ரொஃபஷன் அப்படிங்கிறத வந்து லைசன்ஸ் வாங்கி மட்டும்தான் செய்ய முடியும். அது மாதிரி இப்போ பாம்பே இந்த மாதிரி ஏரியாவில் பார்த்தீங்கன்னா சில இடத்துல வந்து ரெட் லைட்ஸ் ஏரியா இருக்குது. அந்த ரெட் லைட்ஸ் ஏரியாவில் என்ன பண்ணிக்கிறாங்க, அவங்க அனுமதி வாங்கி அங்கே டாக்டர்ஸ் எல்லாம் ஒவ்வொரு வாரமும் வந்து அவங்களுக்கு டெஸ்ட் பண்ணி ஒவ்வொருத்தருக்கும் உரிய அந்தந்த மெடிக்கல் டெஸ்ட் பண்ணி அவங்களுக்குரிய ப்ரிஸ்கிரிப்ஷன்லாம் கொடுக்கப்பட்டு அவங்க லீகலாக செய்கிறது அது லீ லீகல். மற்ற எல்லாமே வந்து இல்லீகல் தான்.
இந்த மாதிரி விபச்சாரத்துல ஈடுபடுறவங்களுக்கு சேஃப்டி கிட் கொடுக்கணுன்றது கவர்மெண்ட்ல இருந்து உத்தரவு. அது மட்டும் இல்லாமல் மூன்று மாதத்துக்கு ஒரு முறை அவர்களை டாக்டர் பரிசோதனை செய்யணுன்றதும் கவர்மெண்ட்ல இருந்து ஒரு உத்தரவு இருக்கு. இது எல்லாமே Coimbatore ல நடக்குதா அப்படின்னு சொல்லிட்டு இங்க கூடுன்னு ஒரு அமைப்பு இருக்காங்க. அவங்க தான் இதை எல்லாத்தையும் மேற்பார்வை ப பண்ணிட்டு இருக்காங்க. அவங்ககிட்டயே கேட்டு தெரிஞ்சுக்கலாம் இதை பத்தி.
ஸோ எங்களுடைய ப்ராஜெக்ட் பார்த்தீங்க அப்படின்னா அண்டர் the Tran டான்செக்ஸ் கண்ட்ரோல். இதில் வந்து நாங்கள் யாரையெல்லாம் கவர் பண்ணுறோம் அப்படின்னா M S M, men who have sex with men, literally say gay அப்படின்னு சொல்லுவாங்க, அவங்களையும் transgender பீப்புளையும், தென் ஐடியூ ட்ரக் யூசர்ஸ் மூணு பேரையும் கவர் பண்ணுறோம். ஸோ இது வந்து நாங்கள் கோர் காம்போசிட் ப்ராஜெக்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மூணு பேரையும் நம்ம கவர் பண்ணுறோம். ஸோ ப்ராஜெக்டோட மெயின் கோல் என்ன அப்படின்னா டு ப்ரிவென்ஷன் கண்ட்ரோல் தான். ஸோ இப்போது ஸ்டில் now நம்மளோட வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபிஃப்டி ஒன் பிஎல்ஹெச்ஐவிஸ் வந்து இருக்காங்க. இப்போ இந்த ஐம்பத்தோரு பிஎல்ஹெச்ஐவிஸையும் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா அவங்களுடைய ரொட்டீன் மெடிக்கல் செக்கப் வந்து நம்ம செக் பண்ணுவோம். லைக் அவங்களுக்கு அவங்களோட viral load, C D four count, so இது எல்லாமே வந்து நம்ம சிக்ஸ் மந்த்ஸ் ஒன்ஸ் நம்ம செக் பண்ணி அவங்களுக்கான ஃபாலோஅப் வந்து நம்ம கொடுத்துட்ருப்போம். லைக் அதே மாதிரி ரெகுலராக அவங்க டேப்லெட்ஸ் வந்து எடுக்கிறாங்களா அதை இப்போ நம்ம செக் பண்ணுறதுக்கு நம்மக்கிட்ட ஸ்டாஃப் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கான இந்த நோய் தடுப்பு பணிக்காக வேலை செய்கிறது தான் எங்களுடைய முக்கியமான குறிக்கோள்.